அடுத்தவர்களைப் பார்த்து பொறாமையோ அவர்கள் வழிகளைப் பின்பற்றுவதோ வேண்டாம். உனக்கென தனிப்பாதை உண்டு, தனி திறமை உண்டு, அதை நோக்கி செல்வதே சிறந்தது. உனக்கான அடையாளத்தை நீயே உருவாக்கு. உன்னை நான் பெருமை அடைய செய்வேன். நீ போகும் இடமெல்லாம் உனக்கு துணையாக நான் வருவேன். நீ போகும் பாதை வெற்றிப்பாதையாக மாறும். நீ முயற்சி செய், பலன் நிச்சயம் கிடைக்கச் செய்வேன். உன் மேல் பலி சுமத்தி உன்னை விட்டு விலக நினைப்பவர்கள் உன் அன்புக்கு உரியவர்கள் இல்லை என்பதை அறிந்து கொண்டு, உன் வாழ்வில் முன்னேறும் முயற்சி எடு குழந்தையே. உன் ஆத்மார்த்தமான அன்பில் தான் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் மனதுக்கு நிம்மதியை தரும் மாற்றங்கள் உன் வாழ்வில் இப்போது நடக்கின்றன. விரைவில் உன் மனம் எதிர்பார்த்த அந்த நிம்மதியான வாழ்வை நீ வாழப் போகிறாய். உன் இல்லத்தில் உள்ள பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உன் உள்ளத்தில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவான சிந்தனை பிறக்கும். இனி உனக்கு நல்லதே நடக்கும். உனது எண்ணங்களை ஒரு நிலைப்படுத்தி நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். நீ எதிர்பார்த்த அளவுக்கு மேல் உன் விருப்பங்கள் நிறைவேறும். சந்தேகம் வேண்டாம். நீ மனமுடைந்து போகும் அளவுக்கு ஒன்றும் நடந்துவிடவில்லை. மனதை ஒருநிலைப்படுத்தி சிறிது நேரம் என் முன் வந்து அமரு. நான் தருகின்றேன் உன் பிரச்சனைக்கான தீர்வை. உன் குடும்பத்தில் நிம்மதி இல்லை. ஒரு பிரச்சனை முடிந்தால் ஒரு பிரச்சனை வருகிறது. எப்போதும் வாக்குவாதமாக இருக்கிறது. என்னை என் குடும்பத்தினரே புரிந்து கொள்ளவில்லை என்று நீ புலம்புவதைக் கண்டேன். உன் குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள் தீரும். விரைவில் உன் குடும்பத்தில் நல்லது நடக்கும். உன் அன்பை உதாசீனப்படுத்தி செல்ல நினைப்பவரை விட்டு நகர்ந்து வா தங்கமே. உன் அன்பின் வலிமையை புரிய வைக்க சில அனுபவங்களும் சில வழிகளும் கொடுத்து தான் ஆக வேண்டும். பொறுத்திரு, உன் அன்பின் ஆழம் உன்னை உதாசீனப்படுத்தியவர்களுக்கு தெரிய வைப்பேன். உன் வாழ்க்கையில் உன் வாழ்க்கைக்கான மாறுதலை நீ அடையும் தருணம் வந்தது. நீண்ட நாளாக நீ கேட்டது கிடைத்திடும். நீ கண்ட கனவு பலித்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்க ஒவ்வொரு அடிகளும் வெற்றிப்படிகளாக மாறும். யார் எதை வேண்டுமானாலும் பேசட்டும், உங்கள் பாதையில் உறுதியாக செல்லுங்கள். உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்கள் மீது வைக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையே உன் சேர்மன் அப்பா என் மீது நீங்கள் வைக்கிற நம்பிக்கையாகும். என்னால் எதுவும் முடியும் என்று சொல்லுங்கள். நிச்சயம் அது முடியும். காரணம் உன்னில் இருப்பது நீயல்ல, உன் சேர்மன் அப்பா நான். எந்த சோதனையும் இல்லாமல் கிடைக்கும் எதுவும் நீண்ட நாள் நிலைப்பதில்லை. சோதிப்பது நான் என நம்பு. தக்க சமயத்தில் அனைத்தும் உன்னை வந்து சேரும். கலங்காதே, உன் அப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன்.